ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா, இது வந்து ஹூஸ்டன் சிட்டிங்க. நாங்கள் இருக்கிறது டெக்ஸாஸில் இருக்கோம். இது ஹூஸ்டன் சிட்டி தாண்டி போனோன்னா கேல்வெஸ்டன் ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து Sylvan beach போகிறோங்க. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். ஹூஸ்டன் சிட்டி வந்து காலையில் நாங்கள் ஒரு ஏழு மணிக்கே கிளம்பிட்டோமா, அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. ரோடுமே ஃப்ரீயாக இருந்துச்சு. பீச்சும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு க்ரௌடு இல்லை. இது சம்மர் வெக்கேஷன்னால் வெயில் இங்கே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் சம்மரில். அதனால் காலையிலே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். காலையில் நம்ம ஏழு மணி எட்டு மணி அப்படி போயிட்டோன்னா ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடலாம். அந்த உச்சி வெயில் வரதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பி கிளம்பி வந்தாச்சு. பசங்கள்லாம் வந்து சரி சாப்பிட்டுட்டு விளாடுங்கடா அப்படின்னா அவங்க நாங்கள் ஃபஸ்ட்டு தண்ணியில் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றோம் அப்படின்ட்டாங்க. ஸோ அவங்க எல்லாம் தண்ணியில் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு ஓரமாக உட்காந்துருந்தோம். உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டு இருந்தோம். காலையில் அழகான இந்த பீச் முன்னாடி உட்காந்து சூப்பராக ஒரு டீ குடித்தோம். பார்த்திங்கன்னா வானம்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப அழகாக தெரியுது. எனக்கு தான் அப்படி தெரியுதான்னு தெரில. ரொம்ப மேகம்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பீச்சுமே வந்து காலையில் தண்ணி வந்து கம்மியாக தான் இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருந்தாங்க.
இங்கே பார்த்திங்கன்னா அங்கே பக்கத்துலேயே ஒரு ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்லாம் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ ஓகேன்ட்டு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் வாங்கலான்னு வந்தோம். இங்கே வந்து என்ன ஃபிஷ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சால்மன் ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் வந்து பாம்ப்ரெட் ஃபிஷ்ஷு, இது திலேப்பியா, அந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் இருந்துச்சு. ஆக்டோபஸ்ஸு, ஷ்ரிம்ப்பு, அப்புறம் ஸ்குவிட்டு அதெல்லாம் இருந்துச்சு. என் பையன் ரொம்ப நாள் எனக்கு ஸ்குவிட்டு வேணும்னு கேட்டான். அதனால் ஸ்குவிட்டு வாங்கிட்டு அப்படியே கிளம்புனோங்க. கிளம்பிட்டு அப்படி போகிற வழியில் பார்த்திங்கன்னா எங்கள் இந்த பீச் பக்கத்துலேயே வந்து போர்டு வாக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி விளாட்றது விளாட்ற இதெல்லாம் போட்டிருப்பாங்க. நம்ம திங்ஸ் நம்ம வந்து டிக்கெட் கொடுத்து டிக்கெட் வாங்கினோம். நாங்கள் அன்றைக்கி பீச்சுக்காக தான் வந்தோம். அதனால் டிக்கெட்லாம் வாங்கலாம். சும்மா வந்து சுத் சும்மா உள்ளே வந்து அப்படியே ஒரு வாக் போயிட்டு அந்த இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்புனோங்க. அந்த இதுலலாம் ஆல்ரெடி நாங்கள் விளாண்டுருக்கோம், நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஸ்பீட் ஸ்பீட் போட் போயிட்டுருந்துச்சி. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஒரு வாக்கு போயிட்டு சுற்றி ஒரு வாக்கு போயிட்டு. ஆனால் இவங்கெல்லாம் ஏம் பசங்கள்லாம் ஏமாந்துட்டாங்க. உள்ளே கூப்பிட்டு வந்தோடனே எல்லாத்தையும் விளாட விடுவாங்கன்னு நினச்சாங்க, ஏமாந்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கார் முன்னாடி ஒரு குருவி இருந்துச்சு. இது என்ன குருவின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.